கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாவது சங்கீதம் பதினொன்றாவது வசனம். வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. அதாவது இந்த வருஷம் முழுதும் நன்மையினால் முடிசூட்டுகிற கர்த்தர். ஆறு மாதம் கா தாண்டிட்டு நீங்கள் போகிற பாதை எல்லாம் நெய்யாய் பொழிய போகுது. கடந்த ஆறு மாதத்தில் எனக்கு ஒரு நெய்யும் காணலையே, எல்லாமே வறட்சியால இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், புலம்பலாம். கர்த்தர் சொல்லுகிறார், இனி வருகிற நாட்கள் நீங்கள் போகிற பாதையில் நெய்யாய் பொழியும். மாற்றம் இல்லை. ஏன்னா இந்த இதே வசனத்தில் அடுத்த வனாந்திர தாபரத்திலும், வனாந்திர பாதையில் போனாலும் அங்கே ஒரு செழிப்பை பார்ப்பீங்க, நெய்யாய் பொழியதை பார்ப்பீங்க. மேடுகளில் போனாங்களும் பூரிப்பாக இருக்கும். சர்வ யோபு இருபத்தி ஒன்பதுல சொல்லுவார் அழகா, நம்ம போறதுக்கு முன்பாக தேவனுடைய ரகசிய செயல் நம்ம கூடாரத்திலிருந்து போகுது. யோபு சொல்றார், சென்று போன மாதங்கள்ல இருந்தது போல இந்த மாதம் இருந்தா, கடந்த ஆறு மாதம் இருந்தது போல இல்லை, வருகிற ஆறு மாதத்துல வேற லெவல்ல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஏன்னா சர்வ வல்லவர் உங்க கூட இருக்கிறார். உங்க பிள்ளைகளை உங்களை சுற்றி இருந்து உங்களை வாழ்த்துவாங்க. உங்க பிள்ளைகள் உங்க சுற்றிலும் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பாங்க. அவங்க செழித்து இருப்பார்கள். மாற்றம் இல்லை. பொன்னோடும் பொன்னும் பொருளும் உங்க வீட்டில் உண்டாயிருக்கும். சங்கீதம் நூற்றி பன்னெண்டுல சொல்றார், ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் உன் வீட்டில் இருக்கும், அவர் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். அதான் சொன்ன, நீங்க போற பாதையில ஆண்டவர் உங்களை பொன்னாய் பொழிய பண்ணுகிற கர்த்தர். ஷேபா தேச ராஜஸ்ரீ சாலமோன்ட்ட அவர் ஞானத்துக்காக வர்ற பாதையில அவ கொண்டு வந்தது கொஞ்சங்க, அவ கேட்டது எல்லாவற்றையும் கொடுத்தார். பாருங்க, ரெண்டு ராஜாக்கள் I'm sorry ஒன்று ராஜாக்கள் பத்தாவது அதிகாரத்துல மூணாவது வசனத்துல பாருங்க, சாலமோன் அவன் கேட்ட வேலையெல்லாம் விடுவித்தாள். அவன் கேட்டதெல்லாம் கொடுத்துட்டான். பதிமூணாவது வசனத்துல சொல்லி இருக்க பாருங்க, ஷேபாவின் ராஜ வெகுமானங்களை கொடுத்தது இல்லாமல் விருப்பப்பட்டு கேட்டதெல்லாம் கொடுத்தாளாம். அந்த பிரயாணத்தை வாய்க்க பண்ணாரு. அந்த பாதையை நெய்யாய் பொழிய பண்ண கர்த்தர் இன்னைக்கு நீங்க போகிற பாதையை நெய்யாய் பொழிய பண்ணி நீங்க விருப்பப்பட்டு கேட்ட எல்லாவற்றையும் அவள் பொன்னோடு பொருளோடு வந்தது போல நீங்க நைட்டுக்கு ராத்திரி வீட்டுக்கு போச்சல, இனி வருகிற ஆறு மாதத்துல கர்த்தர் உங்களை பொன்னோடும் பொருளோடும் மகிழ்ச்சியாய் வைக்க போகிறார். பேதுரு மீன் பிடிக்க போனா ஒண்ணுமே கிடைக்கல. அவன் டிராவல், அவன் பாதையில், அவன் தொழிலுக்கு போனான், ஒண்ணுமே கிடைக்கல. ஆனா அதிகாலையில் இயேசு வந்தார். அதிகாலையில் கர்த்தரை தேடுகிற பிள்ளையே உன்னை தேடி இயேசு வருவார். உன் பாதையை நெய்யாய் பொழிய பண்ணுவார். ரெண்டு படகு நிரம்பத்தக்க அவன் மீன்களோடு வந்தது போல நீங்களும் ரெண்டு படகுகள் நிரம்பத்தக்க மகிழ்ச்சியோடும் மனமகிழ்ச்சியோடும் குடும்பத்தோடு இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார் என்று வாழ்த்துகிறேன். எங்கள் நல்ல தகப்பனே, உங்கள் ரகசிய செயல், சர்வ வல்லவருடைய ரகசிய செயல் எங்கள் வீட்டில் இருக்குது. நாங்கள் போகும்போது எங்கள் கூட சர்வ வல்லவர் வர்றீங்க. எங்கள் பாதை நெய்யாய் பொழிகிறதப்பா, மாற்றம் இல்லை. என் தேவன் எவ்வளவு நல்ல கர்த்தர். மீன் பிடிக்க போனால் அந்த பிரயாணத்தை வாய்க்க பண்ணீங்க. ஷேபா தேச ராஜ்யத்தினுடைய பிரயாணத்தை வாய்க்க பண்ணீங்க. விருப்பப்பட்டு கேட்டதை கொடுத்தீங்க. அப்படி ஆண்டவரே, எங்க நீங்கள் பிள்ளைகள் நாங்கள் எங்கெங்கே போகிறோமோ ஆண்டவரே, அவங்க என்னென்ன செய்கிறாங்களோ, வெளிநாட்டுக்கு போகிற பிரயாசம் அதையும் வாய்க்க பண்ணி கர்த்தர் அற்புதம் செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.